தன் கைகளால் இடித்து போடுகிறாள். நல்லா கவனிக்கணும். உங்க வாழ்க்கை யாருமே கெடுக்க தேவையில்லை, உங்க வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்கிறீங்க. சில குடும்பங்களில் மன்னிக்கணும், தாயுடைய ஆலோசனை, உறவுகளின் ஆலோசனை, சொந்தங்களின் ஆலோசனை தேவையில்லை, கர்த்தரின் ஆலோசனை தேவை. அம்மா சொல்லுவாங்க, விட்டுட்டு வந்துரு, நான் பார்த்துக்கிறேன். எவ்வளோ நாள் பார்ப்பாங்க அம்மா? நீங்கள் நிறைய குடும்பங்களை பிரிந்திருப்பதுக்கு காரணமே பெற்றோர்கள் தான். அந்த வசனம் படிங்க. புத்தி இல்லாத ஸ்திரியோ தன் கைகளால் அதை, கவனியுங்கள், வேறு யாரும் தேவையில்லை, அவளே. என்ன காரணம் தெரியுமா? திரையில் பாருங்கள். நம்பர் ஒன், அந்த புத்தி இல்லாதவளுக்கு தேவபக்தி இருக்காது. இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். தேவபக்தி இருந்தா புத்தி இருக்கும். கரங்களை போய் சொல்லுங்க, தேவபக்தி இருந்தா புத்தி இருக்கும். கல்லூரி கொடுக்கிற புத்தி இல்லை, கர்த்தர் கொடுக்கிற புத்தி. நிறைய பேர் இந்த புத்தியே இல்லை இன்னைக்கு. அது இல்லைன்றதுக்கு எனக்கு சில காரணம் சொல்றேன் கேளுங்க. ரெண்டாவது, இந்த புத்தி இல்லாத பெண்ணுக்கு சாப்பிடணும், ஊர் சுத்தணும். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, I don't know whether she put it. அந்த வார்த்தையை நீங்கள் போடுவீங்களான்னு தெரியல. அந்த வார்த்தையை, அதாவது சாண்டிங் என்ற ஒரு வார்த்தை இருக்குது, அண்ட் ஈட்டிங் ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தையை நான் திரும்ப நினைப்பூட்டுகிறேன். ஈட்டிங் அண்ட் அதாவது அவங்க புத்தி இல்லாதவங்க பேசினே இருப்பாங்க, புரியவே மாட்டேங்குது. புத்தி இல்லாதவங்க பேசினே இருப்பாங்க. Chatting and eating, hello right. Chanting தெரியுமா? அவங்க எப்பவுமே எங்கே போயிட்டே இருக்கணும். அவள் கால்கள் வீடுகளை தரிப்பதில்லைன்னு போட்டிருக்குது பைபிளில். சில பேர் வீட்டில் இருக்க மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸ் போடுங்களேன். தேவபக்தி இருக்காது. அவங்க நோக்கமே தான் டெய்லி அதை ஒன்று சமைக்கணும். யூடியூப்ல என்னெல்லாம் வருது அதெல்லாம் சமைக்கணும். யாரு? ரைட். இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்பவள் தான் புத்தி உள்ளவள். இதான் என் வருமானம், அதுக்கு ஏற்ற மாதிரி. இதான் என்னுடைய கணவனுடைய வருமானம். நீ நிறைய பேர் பாருங்க, கணவனை கரைச்சி அவனை உருக்கி அவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி ஓட்டாண்டி ஆக்கி கடன்காரனாக்கி, என்ன காரணம்? நீ வாங்கு, நீ வாங்கு, நீ வாங்கு, அவன் வாங்கினா, இவன் வாங்கினா, அவன் வாங்கினா, நம்ம கூட வாங்கணும். அவங்க யார் தெரியுமா? அவளுக்கு முதல்ல தேவபக்தி இல்லாதவள். அவள் வாழ்க்கையின் முக்கிய நோக்கம் என்னது? சாப்பாடு. நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும். ரெண்டாவது, குடும்பமே முக்கியம் இல்லை அவங்களுக்கெல்லாம். குடும்பம், நான், எனது, என்னுடைய, என் விருப்பம், என் ஆசை. யார் அவங்க? அவங்களுக்கு என்ன, எதை பற்றி அக்கறை இல்லை? குடும்பத்தை பற்றியோ மக்களை பற்றியோ. நம்ம சொன்ன